அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் ஒரு ஹோட்டலில் ஒரு டீ குடிக்க போயிருந்தோம். அப்போ வந்து உருளைக்கிழங்கு போண்டா போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு. என்னென்னா நிறைய புதினா போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் நல்ல மாவு மாதிரி உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் ஒன்றும் ஒரு சின்னது உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். இதை வந்து நாலாக வேக வச்சு கட் பண்ணி, நாலாக கட் பண்ணி வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு மல்லியும் புதினாவும் நல்லா நல்லா ஒவ்வொரு கைப்பிடி போட்டு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 பல்லு பூண்டு நைஸாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மசாலா ஸ்டப் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம கடலை மாவு வந்து கரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணம், அதாவது 200 கிராம் பிடிக்கிற ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஜலிச்சுட்டு கரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்க ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் காய வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து சும்மா ஒரு 10 சோம்பு, 10 ஜீரகம், தாளிக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை, நான் சும்மா வாசத்துக்காக போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். இதை நீங்கள் அரைச்சிட்டு பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். முதல்ல உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்புறம் இது இறக்கி ஆறுறதுக்குள்ளே நம்ம மாவு கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். போண்டாக்குள்ளே மாவு சூப்பராக இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய போண்டாவாக போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ பெருசு போட போகிறதில்ல, கொஞ்சம் சின்ன சின்னமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை நறுக்கி கழுவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கணும். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அதாவது இந்த உருளைக்கிழங்குக்கு மட்டும் சேர்த்துக்கலாம், அப்புறம் மாவுக்கு அப்புறம் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக உப்பு, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, உருளைக்கிழங்கு ரொம்ப உப்பு தாங்காது. அதுமாதிரி கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவு மிளகாத்தூள் போதும், இந்த அளவு காரம் போதும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், இதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கையில் தான் எடுத்து போடணும் போல், விழ மாட்டேங்குது.
நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். புதினா வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, ஒரு கைப்பிடி நிறைய எடுத்திருக்கேன். புதினா தான் நிறைய போட்டிருந்தாங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கையில் கலந்து விட முடியல, அதனால் இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்து மாவு வந்து கடலை மாவு கரைச்சிக்கலாம். ஆலு போண்டா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நல்லா பச்சை கலராக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சாப்பிடும்போது புதினா ஃப்ளேவரோட சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற விட்டுடலாம். இப்போ நான் வந்து கடலை மாவை அதில் போட்டு நல்லா ஜலிச்சுக்கிறேன். ஏன்னா கடையில் வாங்கின மாவு, அதனால் ஒரு தடவை ஜலிச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட மாவு ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கடலை மாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, இந்த மேல் மாவுக்கு, போண்டாவுக்கு. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கெட்டியாக கரைச்சிக்குவோம். 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சு பாருங்கள். இந்த அளவு திக்காக இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு வந்து சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அது மாதிரி ஒரு பிஞ்சு வந்து பெருங்காய போடும். ரொம்ப சேர்த்தோம்னா ஒரே பெருங்காய ஸ்மெல்லாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போதும். இந்தளவு நம்மளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம், அதாவது இந்த உருளைக்கிழங்கு மசாலா அதில் போட்டு நம்ம டிப் பண்ணி எண்ணெயில் போடணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் தண்ணி ஆயிரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இது கரைக்கிறது மட்டும் திட்டமாக பார்த்து கரைச்சிக்கோங்க, இந்த அளவு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி அடுத்து ஸ்டஃபிங்கை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா உருண்டையெல்லாம் அந்த மாதிரி உருட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து மாவில் டிப் பண்ணி நம்ம போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு போட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்து போட்டுக்கலாம். ரொம்பவும் காய வேண்டாம், ஒரு மிதமான சூட்டில் இருந்தால் ஓகே தான். இப்போ இதை வந்து நல்லா இதில் எடுத்து நல்லா ஃபுல்லாக கோட்டிங் பண்ணி அதில் ஒட்டி வர்றதான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இன்னொன்று போட்டுக்குவோம். இது வெந்ததுக்கப்புறம் திருப்பிட்டு அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஆலு போண்டா ரெடி ஆயிடுச்சு.
நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ நம்ம அப்படியே மெதுவாக எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட போண்டா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இன்னொரு விதமாகவும் நம்ம செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நான் உருட்டி வச்சுருக்க உருண்டை வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் ப்ரெட்டு ரஸ்க்கு வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டுட்டு நம்ம இதில் டிப் பண்ணி அப்போ நம்ம அப்படியும் கூட போடலாம். இதை எடுத்து நம்ம முதல்ல அதில் பிரட்டி வச்சுக்கணும். இப்போ அதிலேயே நம்ம போட்டாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ஆலு போண்டா ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. பாருங்கள், ஷேப்பு தான் கொஞ்சம் உருண்டையாக வரல, ஏன்னா சட்டியில் போய் போய் அப்படியே உட்காந்துருச்சு. அது கடையிலலாம் பார்த்திங்கன்னா பெரிய கடாய், நல்லா ஆழமான கடாயில் இருக்கிறதுனால நம்ம நல்லா உருண்டையாக வந்துடும். இது நமக்கு வந்து சட்டியில் நமக்கு இந்த கடாயில் தான் போட்டேன், ஆனாலும் என்னமோ தெரியல, உள்ளே போய் அப்படியே ஷேப் வந்து உருண்டையாக வராமல் இந்த மாதிரி வந்துருச்சு. சின்னதாக போட்டது உருண்டையாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பிச்சு பார்த்துடலாம். சூப்பராக நம்மளோட சூடான ஆலு போண்டா புதினா வாசத்தோட சூப்பராக இருக்கும் சாப்பிட. நான் இங்கே சாப்பிட்ருக்கேன், நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாவு மிச்சம் இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். கடலை மாவு மிச்சம் இருந்தால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஸ்டப்பிங் மிச்சமாயிடுச்சுன்னா நாளைக்கு தோசை கூட வச்சு அந்த மசாலாவை சாப்பிட்டுக்கலாம். ரெண்டும் சூப்பரான ஐடியா சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. சூப்பராக இப்போது இது கூட ஒரு டீ மட்டும் இருந்தால் நமக்கு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.